வேலும் மயிலும் சேவலும் துணை. சந்தோஷத்தை நாள்தோறும் அள்ளி வழங்கும் சனி பகவான் கவசம். கருநிறக்காகம் ஏறி காசினி தன்னை காக்கும் ஒரு பெரும் கிரகமான ஒப்பற்ற சனி பகவானே உந்தன் அருள் கேட்டு வணங்குகின்றேன். ஆதரித்தெம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி பூவுலகில் எமக்குத் தாராய். பொருளோடு பொன்னை அள்ளி பூவுலகில் எமக்குத் தாராய். ஏழரை சனியாய் வந்தும் எட்டினில் இடம் பிடித்தும் கோளாறு நான்கில் தந்தும் கொண்டதோர் கண்டகத்தில் ஏழினில் நின்ற போதும் இன்னல்கள் தாரா வண்ணம் ஞாலத்தில் எம்மை காக்க நம்பியே தொழுகின்றேன் நான். ஞாலத்தில் எம்மை காக்க நம்பியே தொழுகின்றேன் நான். பன்னிரு ராசிகட்கும் பாரினில் நன்மை கிட்ட எண்ணிய எண்ணம் எல்லாம் ஈடேறி வழிகள் காட்ட எண்ணெயில் குளிக்கும் நல்ல ஈசனே உன்னை துதித்தேன். புண்ணியம் எனக்கு தந்தே புகழ் கூட்ட வேண்டும் நீயே. புண்ணியம் எனக்கு தந்தே புகழ் கூட்ட வேண்டும் நீயே. கருப்பினில் ஆடை ஏற்றாய் காகத்தில் ஏறி நின்றாய் இரும்பினை உலோகமாக்கி எள்தனில் பிரியம் வைத்தாய். அரும்பினில் நீலவண்ணம் அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய். பெரும்பொருள் வழங்கும் ஈசா பேரருள் தருக நீயே. பெரும்பொருள் வழங்கும் ஈசா பேரருள் தருக நீயே. சனி எனும் கிழமை கொண்டாய் சங்கடம் விலக வைப்பாய். அணி திகழ் அனுஷம் பூசம் ஆன்றதோர் உத்திரட்டாதி. இனிதே உன் விண்மீனாகும் எழில் நீலா மனைவியாவாள். பணியாக உனக்காண்டு பத்தொன்பதென்று சொல்வார். பணியாக உனக்காண்டு பத்தொன்பதென்று சொல்வார். குளிகனை மகனாய்ப் பெற்றாய் குறைகளை அகல வைப்பாய். எழிலான சூரியன் உன் இணையற்ற தந்தையாவார். விழிபார்த்து பிடித்துக் கொள்வாய் விநாயகர் அனுமன் தன்னை தொழுதாலே விலகிச் செல்வாய் துணையாகி அருளைத்தாராய். விநாயகர் அனுமர் தன்னை தொழுதாலோ விலகிச் செல்வாய் துணையாகி அருளைத்தாராய். அன்னதானத்தின் மீது அளவிலா பிரியம் வைத்த மன்னனே சனி பகவானே உன்னை மனதார போற்றுகின்றோம். உன்னையே சரணடைந்தோம் உயர்வெல்லாம் எமக்குத் தந்தே மன்னர் போல் வாழ்வதற்கே மணியான வழிவகுப்பாய். உன்னையே சரணடைந்தோம் உயர்வெல்லாம் எமக்குத் தந்தே மன்னர் போல் வாழ்வதற்கே மணியான வழிவகுப்பாய். மந்தனாம் காரி நீலா மணியான மகரவாசா தந்ததோர் கவசம் கேட்டே சனி என்னும் எங்கள் ஈசா.
வந்திடும் துயரம் நீக்கு வாழ்வினை வசந்தம் ஆக்கு. எந்த நாள் வந்தபோதும் இனிய நாளாக மாற்று. வந்திடும் துயரம் நீக்கு வாழ்வினை வசந்தம் ஆக்கு. எந்த நாள் வந்தபோதும் இனிய நாளாக மாற்று. எந்த நாள் வந்தபோதும் இனிய நாளாக மாற்று. அருள் கேட்டு வணங்குகின்றேன் ஆதரித்தெம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி பூவுலகில் எமக்குத் தாராய். புண்ணியம் எனக்குத் தந்தே புகழ் கூட்ட வேண்டும் நீயே. பெரும்பொருள் வழங்கும் ஈசா பேரருள் தருக நீயே. மன்னர் போல் வாழ்வதற்கே மணியான வழிவகுப்பாய். எந்த நாள் வந்தபோதும் இனிய நாளாக மாற்று. உன்னையே சரணடைந்தோம் உயர்வெல்லாம் எமக்குத் தந்தே. வந்திடும் துயரம் நீக்கு வாழ்வினை வசந்தமாக்கு. உன்னையே சரணடைந்தோம் உயர்வெல்லாம் எமக்குத் தந்தே. எந்த நாள் வந்தபோதும் இனிய நாளாக மாற்று. எந்த நாள் வந்தபோதும் இனிய நாளாக மாற்று. வேலும் மயிலும் சேவலும் துணை.